அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத உள்ஒதுக்கீடு தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியுடன் தற்போது அவர் இந்த ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சனி, தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு செய்ய வழிவகை செய்யும் வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அதிமுக ஆட்சியில் ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இது தொடர்பான அரசாணையும் திமுக ஆட்சியில் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் தொடரப்பட்டது. இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் நீதிபதிகள் எம் துரைசாமி, முரளிசங்கர் ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்திருக்கக்கூடிய நிலையில அந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதிகள் சாதி வாரியான கணக்கெடுப்பை முறையாக நடத்திய பின்னரே இதே ஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். அவ்வாறு முறையாக கணக்கெடுக்கப்படாமல் எப்படி இதே ஒதுக்கீட்டை வழங்க முடியும்? அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டே இந்த சட்டம் அவசர கதியில் இயற்றப்பட்டுள்ளது. இதனை இயற்றுவதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் உள்ளதா எனவும் கேள்வி எழுப்பினாங்க. அந்த அடிப்படையில அந்த அந்த சட்டத்திற்கு ரத்தும் செய்யப்பட்டது நிலையில இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துல மேல் முறையீடு செய்திருந்த நிலையில அடுத்த கட்டமாக இந்த விவகாரத்துல என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும், சட்ட ரீதியாக இதை மீண்டும் புதிய சட்டம் எவ்வாறு கொண்டு வருவது, கொண்டு வந்தால் அந்த சட்டத்திற்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்கக்கூடிய வகையில இதில் உள் ஒதுக்கீடு வழங்க முடியுமா என்ற வகையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தலைமைச் செயலகத்தில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி வருகிறார். இதில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, அதே போல மாநிலங்களவை உறுப்பினரும் மூத்த வழக்கறிஞருமான வில்சன், அதே போல சட்டத்துறை வல்லுநர்களோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசித்து வருகிறார். அண்மையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சந்தித்து வலியுறுத்தியிருந்தார். அதாவது இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்பது மாநில அரசே கொண்டு வர முடியும். நீதிமன்றங்கள் சில சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறது, திருத்தங்களை மேற்கோள் காட்டியிருக்கிறது. அதை நிவர்த்தி செய்து தமிழக அரசே உரிய வகையில இந்த உள் ஒதுக்கீடுக்கு வழிவகுக்கும் செய்ய வகையில ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிறதையும் முதலமைச்சர்கிட்ட அறிவுறுத்திய நிலையில முதலமைச்சர் அது அது சாத்தியமா என்பது குறித்து இன்றைக்கு ஆலோசி ஆலோசித்து வருகிறார். இது ஒரு புறம் இருக்கக்கூடிய நிலையில நேற்றைய தினம் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கு தொடுத்திருந்தாங்க. பல்வேறு தமிழக அரசின் கோப்புகள் நிலுவையில் இருப்பதாக அந்த வழக்கு தொடரப்பட்டது. அது குறித்தும் இன்றைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த வழக்கு எவ்வாறெல்லாம் தொடரப்பட்டிருக்கிறது, அது எவ்வாறு எடுத்துச் செல்லப்படும் அப்படிங்கிறது குறித்தும் முதலமைச்சரிடம் விரிவாக விளக்குறாங்க. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அபினேஷ்.